ஏலியன் தொடர்பிலான சந்தேகம் பல விவாதங்களுக்கு உட்பட்டு வரும் நிலையில் இணையத்தில் தற்போது ஒரு காணொளி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேகங்களில் மனிதர்கள் போன்ற சில உருவங்கள் நிற்கும் காணொளி மற்றும் புகைப்படம் வெளியாகியுள்ளன. மேகங்களில் நிற்பவர்கள் ஏலியன்கள் என்று கூறப்படுகிறது. இந்த காணொளி விமானத்தில் செல்லும் போது எடுக்கப்பட்டதாக கோரப்படும் நிலையில் மேகங்களில் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரத்துக்கு 3 பேர் நிற்கிறார்கள். அவர்களை ஏலியன்கள் என்று கூறும் நிலையில் அதற்கான எந்த ஒரு சான்றுகளும் இல்லை. இருப்பினும் பயனர்கள் இது ஏலியன்கள் என்று கருத்துக்களை பதிவிடுவதால் இணையத்தில் குறித்த விடயம் விவாதப் பொருளாக மாறியுள்ளது.